ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசிரியர் மதிப்புக்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு சுபத்துவ பாவத்துவ கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சும உள்ள அமைப்புல தான் பலன்கள் இருக்கு. நான் ஜாதகம் பார்க்குற அமைப்புல அப்படித்தான் நான் பார்க்கிறேன். சாரத்தை சந்திரனுக்கு மட்டும் பார்க்கிறேன். பலன்களை தெளிவாக சொல்றோம். இதே உணர்ந்தவர்கள் நானே சொல்லக்கூடாது. என்னோட கேட்டு வர்றவங்க இப்ப அதிகப்படியாக வர்றாங்க. காரணம், தெளிவான குருநாதரை பெற்று தெளிவான அவர் கருத்துக்களை இருந்து தெளிவாக நம்ம ஜாதகத்தை பார்க்கறதுனால தான் இந்த பலன்களை நான் அடைகிறேன். நீங்களும் நல்லபடியாக பார்க்கலாம், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. நம்ம தேடணும், அவ்வளவுதான். உண்மையான ஜோதிடத்தை அறிஞ்சுக்கிறணும். இந்த காலசர்ப்ப தோஷம், மூல நட்சத்திர தோஷம், ஆயிலி நட்சத்திர தோஷம், திதி சூன்யம், முடக்கு ராசின்னு போனோம்னா மதுரைக்கு போறவங்க திருச்சிக்கு போய் சேர வேண்டிய சூழ்நிலை வரும். போற இடத்துக்கு போக முடியாது கண்டிப்பா. அப்படித்தான் அமைப்பு. நம்ம எதுவுமே புரியாம பஸ்ல ஏறிக்கிட்டு ஒரு டிக்கெட்டை கொடுங்கன்னு சொன்ன கதை, அவன் எங்கேயும் போகாம எங்கேயோ வந்து இறக்கி விட்டு போவான். அப்படி செய்யக்கூடாது. எங்கே போறோமோ அந்த இடத்துல கரெக்டா கேட்டு அதில் அந்த பஸ்ஸில் பயணிக்கணும். அந்த மாதிரி தான் ஜாதகத்தை நம்ம கரெக்டா புரிஞ்சு செய்யணுங்கிறதுக்காக இந்த உபமானத்தை சொன்னேன். அப்ப இந்த ஜாதகத்தை என்ன பார்க்க போறோம்னா, சகோதர அமைப்பை தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஒரு ஜாதகத்துல இதெல்லாம் தேவையான்னு சில பேர் கேட்கிறாங்க. பலன்கள் உண்டுதான். ஒவ்வொரு விஷயமும் 12 கட்டமும் 12 விஷயத்தை சொல்லணும் ஜாதகத்துல, 12 ராசிகளும். அப்ப சகோதரர் நம்ம மட்டும் இல்லை, நம்ம உயிர்காரங்கள் பாசங்கள்லாம் இருக்கணும்ல. அப்ப சகோதரர் இருக்கான்னு இதுல பாக்குற விஷயத்தை தான் இதுல விளக்க போறேன். கிரக பாவக சுபத்துவ பாவத்துவத்துல அமைப்புல தான் தெளிவா விளக்க போறேன். இந்த சேனலை பார்க்கறதுக்கு முன்னாடி, எனது இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ பார்வைக்கு வரும். ஷேர் செய்தீங்கன்னா நீங்க மட்டும் இல்லை, உங்க உறவினர்கள் நண்பர்கள் அனைவருமே என்னுடைய சேனலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு வரும். உண்மையான ஜோதிடத்தை புரிந்து கொள்ளலாம். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். தெளிவாக உங்களுக்கு என்ன நடக்கிறது என்பதை தெளிவாக கிரக விளக்கத்தோடு கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு பலன்களை தெரிந்து கொள்ளலாம் கட்டண முறையில. இப்ப பாருங்க, கிரக பாவ சுபத்துவ பாவத்துவ அமைப்புல தான் சொல்றேன். ஒருத்தருக்கு சகோதரர் இருக்காருன்னு, இளைய சகோதரத்தை காண மூணாம் இடம், மூணாம் இடத்த அதிபதி செவ்வாய், இவ்வளவுதான். ராசிக்கு மூணையும் பார்க்கலாம் தேவைப்பட்டா. லக்கணத்துக்கு மூணாம் இடம் அதெல்லாம் லைட்டா இருட்டா இருந்துச்சுன்னா ராசிக்கு பார்க்கணும் தேவைப்பட்டால். லக்கணத்துக்கு நல்லபடியா இருந்தா சந்திரனுக்கு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மூத்தவங்களை பார்க்க மூணாம் இடம் செவ்வாய், 11ஆம் இடம் பார்க்கணும் மூத்தவங்க. அவருடைய தரத்தையும் நம்ம சொல்லலாம். இந்த ஜாதகத்துல நான் சொன்ன விஷயம், இவருக்கு பின் சகோதரம் இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கு காரணம் தெளிவாகவே இருக்கு பாருங்க. இதுல சாரத்தை எல்லாம் பார்க்கல.
லக்னத்துல செவ்வாய் சனி குரு இருக்குங்க. செவ்வாய் சகோதரக்காரகன், சனியோட சேர்ந்தவொடனே இல்லைன்னு ஆயிருமா? செவ்வாய் சனி சேரக்கூடாது. சனியும் கெட்டு போகும், செவ்வாயும் கெட்டு போகும். அப்படியே லக்னத்துக்கு மூணாம் இடத்தையும் செவ்வாயோடு சேர்ந்த சனி அப்படி பார்க்கிறாரு. இப்ப செவ்வாய் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் வேற இடத்துல இருந்து குரு சனி சேர்ந்து சனி குருவோட சேர்ந்த சனி தான் மெதுவாக தான், அதாவது காட்டமில்லாத சனி மூணாம் இடத்தை பார்க்கறாருன்னா இவருக்கு பிறகு லேட்டா பிறந்திருக்கும் ஒரு குழந்தைன்னு சொல்லலாம். சுபத்துவ பாவத்துவ அழிவு தான். செவ்வாய் சனியோடு சேர்ந்துருச்சு, மூணாம் இடத்தையே பார்த்து கெடுத்து போச்சு. மூணாம் இடமும் இங்க நீசமாயிருச்சு. முதல்ல நீசம், அப்புறம் தான் நீசபங்கம். உயிர்காரங்களை பார்க்கும்போது ஜாதகத்துடைய முதல் அவஸ்தை, அப்புறம் தான் அதை பார்க்கணுங்கிற ஒரு தெளிவா சொல்றேன். சரி, இளைய சகோதரம் இல்லை, மூத்தவங்க இருக்காங்களா அப்படிங்கும்போது 11ஆம் இடம் சொன்னா இங்க வந்து இதுதான் மூத்த சகோதரம், 11ஆம் இடம். சனி தான் வராரு, செவ்வாயோட சேர்ந்துட்டாரு. ஓகே, செவ்வாயோட சேர்ந்துட்டாரு. அப்ப 11ஆம் இடத்துக்கு எந்த கெட்ட கிரகம், மூணாம் இடம் சகோதரம், செவ்வாய் சனி சகோதர காரகன் செவ்வாய் சனி சேர்ந்தது குற்றம். மூணாம் இடத்தையும் அவங்க இந்த செவ்வாயோட சேர்ந்து சனி பார்க்கிறாரு. இங்க எங்க பார்க்கிறாரு? சனி எங்க பார்க்கிறாரு? 11ஆம் இடத்தை. அப்பவே ஒரு அமைப்பு வந்துடும். அப்ப சகோதர அமைப்பு இங்க செவ்வாய் சனி சேர்ந்துருச்சு. ஒட்ட, அதாவது எதுவுமே இவரோட கூட பிறகுன்னு சொல்லக்கூடாது. குரு இருக்குல்ல, அப்ப கிரகத்தோட அந்த அமைப்புகளை பார்க்கும்போது நம்ம மனசுல உதிக்கணும். அப்பதான் ஜோதிடம் சொல்ல முடியும். சும்மா நானும் பார்த்தேன் சுக்கிரன் சூரியன் சந்திரனை சுத்தி சுத்தி வந்துகிட்டு கட்டத்தை சொல்லி அப்படிலாம் அனுப்ப முடியாது. இந்த செவ்வாய் சனி இருக்கும்போது குரு இருக்காரு, அப்ப ஏதோ ஒண்ணு இருக்குன்னு நம்ம நினைக்கும் போது 11ஆம் இடத்தை பார்க்கணும். 11ஆம் இடம் வந்து சனியோடைய வீடு. இங்க எந்த கிரகமும் பார்க்கல, அப்ப ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோமா. இப்ப மூணாம் இடத்தையும் மூத்தவங்களுக்கு மூணாம் இடத்தை பார்க்க சொல்றோம்ல, மூணாம் இடத்தை அதிபதி சனிக்கிட்ட வரல, சுக்கிரன் சூரியன் நீசம் நீசபங்கமா வராரு. அப்ப மூத்த சகோதரம் ஒண்ணு இருக்குன்னு சொல்லிடலாம்ல. மூத்த சகோதரம் இருக்குன்னே உண்மையினாக அவங்களுக்கு வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும்? இங்க வந்து புதன் செவ்வாயிட்டு சேரல, சனிட்டு சேரல, சுக்கிரன் செவ்வாயிட்டு சேரல, சனிட்டு சேரல, சூரியன் செவ்வாயிட்டு சனி செவ்வாயிட்டு சேரல, சனிட்டு சேரல, இப்படித்தான் அமைப்புங்க. அப்ப இந்த இடமே நல்லபடியா இருக்கா? 12ஆம் இடம், 11ஆம் இடத்தை 12ல இருக்கார், அது வேற விஷயம். 12ல இருந்தா தான் இவருடைய தொழிலை பார்க்க முடியும். பல அமைப்புகளாக அது இருக்கும். இப்ப 11ஆம் அதிபதி மூணாம் அதிபதி 11ஆம் இடத்தை கெட்ட கிரகம் பார்க்கல, மூணாம் இடத்தையும் மூணாம் இடத்து அதிபதி இங்க வந்து குரு வீட்டுல நல்லபடியா உச்ச சுக்கிரனோட சேர்ந்திருக்காரு. அதனால மூத்த சகோதரர் இருக்கு, அவங்க நல்லாவே இருக்காங்க அப்படின்னு சொன்ன உண்மைன்னாங்க. இப்ப 11ஆம் இடத்தை இன்னொரு நல்ல கிரகம் பார்த்துருந்தா இன்னும் ரெண்டு அக்கா அண்ணே அப்படிங்கிற மாதிரி வருவாங்க. அப்ப இதெல்லாம் எப்படி பார்க்கணும்? கிரக சுபத்துவ பாவத்துவ அதோட அளவீடுகள் பார்க்கணும். அதுதான் முக்கியங்க. ஒரு சாப்பாட்டுல உப்பு போடணும், ஒரு ஸ்வீட்ல சீனி போடணும்னா நம்ம பாட்டுல கண்ணை மூடிக்கிட்டு அள்ளி கொட்டக்கூடாது.
அளவு பார்த்து போடுறோமே, அதே மாதிரி இதுல அளவு பார்க்கணும்ல. எதுலதான் அளவு பார்க்கக்கூடாது? ஒரு நில அளவை அளவு பார்க்குறோம். ஒருத்தருக்கு பத்திரம் பதிவு கூட 2 அடி சேர்த்து போட்டால் சண்டை வரும்ல, அளவு வேணுமா? எதுவுமே அளவு தானேங்க. சாப்பாடு அளவு, இதெல்லாம் ஜோசியர்களுக்கு புரியவே இல்லைங்க. என்னத்தையோ சோசியரை நானும் வந்தேன்னு வர்றது, இந்த புஸ்தகத்தை பூரா பின்னாடி அடுக்கி வச்சுக்கிறது, புஸ்தகத்துல என்ன இருக்கோ அப்படித்தான் பார்க்கணுங்கிறாங்க. பராசர முனிவரே இருக்காரு, ஜோதிடத்துடைய பிதாமகர். இனி இப்ப உள்ள மக்கள் தொகை, அவர் இருந்த காலத்துல உள்ள மக்கள் தொகை, இனிமே பிறக்க போற மக்கள் தொகை, அனைத்து பேருக்கு சேர்த்து அதுல எழுதி வச்சிருப்பாரு. நல்லா யோசிங்க பிராக்டிக்கலா. அப்போ ஒரு குறிப்பிட்ட அமைப்புல தானே இருப்பாங்க. இந்த பிளாஸ்டிக்லாம் அவர் எழுதல. சனியுடைய காரகம் பிளாஸ்டிக், பிளாஸ்டிக் இப்போ உருவானது தானே. நெகிழிங்கிறதுலாம் அப்ப கிடையாது, பிளாஸ்டிக் கிடையாது. இப்ப தானே பிளாஸ்டிக் வந்திருக்கு. அப்ப சனியுடைய காரகத்துன்னு வந்துருதுல, அதெல்லாம் நம்ம தானே கண்டறிஞ்சோம். அதே மாதிரி அவங்க ஒரு குறிப்பு எழுதுவாங்க, அதை வழிகாட்டியா வச்சுக்கிட்டு நம்ம ஆராய்ச்சி பண்ணணுங்க. ஆராய்ச்சி பண்றதுக்கு வேலை இல்லைன்னு சொல்றவங்க சோசியரே இல்லை. அப்படித்தான் இப்ப குருஜி ஐயாவை எதிர்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாம் இருக்காங்க. அதான் வெறும் காகித அம்புகள் போய் தைக்காது, வெறும் காகிதத்தை வச்சுக்கிட்டு அப்படியே அம்புகள் விடுறது விஷயம், அது மழுங்கி போகும். ஆக எந்த ஒரு விஷயமானாலும் நீங்க பாருங்க, எனக்கிட்ட இல்லை, எங்கே பார்த்தாலும் ஜாதகர் முதல்ல கிரக சுபத்துவ பாவத்துவங்கிறது அவர் மனசுல இருக்கா, அவர் வார்த்தையில வருதான்னு பார்த்தா தான் உங்களுக்கு நல்ல பலனை நீங்க கேட்டு தெரிஞ்சு கொள்ள முடியும் அப்படிங்கிறது உறுதியான அமைப்புங்க. சாரத்துல எதுவுமே கிடையாதுங்க, வேற எதுலையும் ஜோதிடம் இல்லை. வெளிச்சம் இருட்டு அவ்வளவுதானே ஜோதிடம். ஜோதிஷம்னா என்ன? வடமொழி சொல், ஒளியியல்னு அர்த்தம். இப்படிலாம் இருக்கிற அமைப்பை நீங்க தெரிஞ்சுக்கணும். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும்னா மறுபடியும் சொல்றேன், இந்த வாட்ஸ்அப் நம்பர்ல எந்த ஒரு விஷயமானாலும் உங்க ஜாதகத்துல என்ன வேணும், எந்த ஒரு விஷயமானாலும் எல்லாத்துக்கும் ஜாதகத்துல இருக்கு. முயற்சி பண்ணுவாரா 3ஆம் இடம், அதிகமா செலவு பண்ணுவாரா 12ஆம் இடம், வரவுக்கு மேல செலவு செஞ்சு சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறாரா சுக்கிரன் உச்சமா இருக்கும். கஞ்சரா இருக்காரா செலவு 12ஆம் இடத்துல சனி இருக்கும், ஒத்த பைசா ஒரு ஆள் கொடுக்க மாட்டாரு. இப்படிலாம் இருக்கு. சாதகர் யாரோட சண்டை போடுவாரு சொல்லலாம், யாரை அரவணைச்சு போவாரு சொல்லலாம், யோகமான பிள்ளைகளா சொல்லலாம். எப்படிப்பட்ட அமைப்புகள் ஜோதிடத்துல இருக்குது, எந்த ஒரு விஷயமாலும் கேட்டு தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலில் எப்பொழுதுமே இணைந்திருங்கள். Astro sai selvam தெய்வ கடாட்சம் சேனலும் இருக்கு, புதிய வரலாறு, இந்த 3 சேனல்லையுமே வீடியோக்கள் இருக்குது. ஏகப்பட்ட வீடியோக்கள், நுணுக்கமான வீடியோக்கள், பார்த்து பயன்பெறுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.